வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியகாந்தி விதை sunflower seed இருக்கு இல்லையா, அதோட பயன் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு சூரியகாந்தி எண்ணெய் வந்து நம்ம எல்லாரும் பயன்பாட்டில் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதோட வந்து நம்மளுக்கு அந்த விதை வந்து அதே அளவு வந்து நிறையா பெனிஃபிட் கொடுக்குது. என்னென்னா, இது நம்ம வந்து யூ இப்போ நான் இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா, பம்கின் விதைகள் பற்றி. ஸோ அதே மாதிரி இந்த விதையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்றதோ இல்லை எதுலையாச்சும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, இதை அதில் என்ன இதையும் வேக வச்சு அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம் கொஞ்சம் கொஞ்சம். என்ன சொல்லுவாங்கன்னா, டெய்லி ஒரு நாலு விதை ச- சூரியகாந்தி விதை சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய பாஸ்பரஸ் இருக்காம். இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் நட்ஸு போட வறுக்கிறப்ப இதையும் கொஞ்சோண்டு வறுத்து அதையும் சேர்த்து அரைச்சி அது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரினா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஓட்ஸ் கஞ்சியில் இதையும் சேர்த்து கொதிக்க வச்சு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். சேலடில் வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதையும் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். இதில் என்ன சொல்கிறாங்க, இது வந்து பல்லு வளர்ச்சிக்கு, அது மூளை நரம்பு இது வளர்ச்சிக்கு, இது அந்த மாதிரி இது ஸ்ட்ரென்த்துக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து நம்மளோட முதுமை ரொம்ப இது இல்லாமல் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் இளமையாக இருக்க அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் அது மாதிரி குறைச்சிருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து அந்த மாதிரி ஆகிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. முதுமையை வந்து கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி அந்த ஃபேஸ்லாம் வந்து ரொம்ப ஏஜாக தெரிவாங்க, ரொம்ப நல்ல சின்ன வயசுலேயே. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து தடுக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானதை இதுக்கு நம்ம விடணும், இதே நம்ம சாப்பாடோட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.